வாழ் கொண்டு வந்தவரையும் உம்மத்தாய் ஏற்ற உத்தம நபி, குறைவான மனிதர்களையும் நிறைவாய் பார்த்த நேச நபி, அல்லாஹ் ஆசிரியர் ஆனதால் அனைத்து ஆசிரியர்களும் இன்று ஆசிரியராய் ஏற்ற நபி என பெருமானார் ஓர் பேரழகு பெட்டகம் என நம்முன் பல்வேறு சிறப்பு செய்திகளை ஹஸ்ரத் அவர்கள் தந்திருக்கிறார்கள். ஹஸ்ரத் அவர்களின் உதடுகளில் இருந்து உதிர்ந்த சொற்கள் நம் உள்ளத்திலே பெருமாற்றத்தை ஏற்படுத்தி பெருமானாரின் மீது பேர் அன்பு கொள்வதற்கு காரணமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. தொடர்ந்து அல்லாஹுவையும் ரசூலையும் சொல்லால் மட்டுமல்ல தன் வாழ்வாலும் காட்டி வரும் கண்ணியமிகு ஷேகுனா அவர்கள் அன்பான பேச்சு, ஆற்றல் நிறைந்த சொற்கள், இன்பமான வார்த்தை, ஈகையான செயல்பாடு, குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருந்து இவர்கள் தரும் ஆதாரம் மீளாது கூடாது என்று பேசுபவர்களுக்கெல்லாம் பெரும் சேதாரம். அப்படிப்பட்ட கண்ணியமிகு சேகுனா அவர்கள் தன்னுடைய அன்பான வார்த்தைகளின் மூலமாக இந்த அரங்கத்திற்கு ஆசியுரை வழங்குகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. கலிமா சத்தமா சொல்லுங்க. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத்.
فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை அல்லாஹ் நம்ம எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தஆலா நம்மை இந்த புனிதமிகு மீலாது விழாவிற்கு வரவழைத்து அல்லாஹ் ரசூலுடைய புகழை கேட்பதற்கு பாக்கியம் கொடுத்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த விழாவிற்கு வருகை தந்து அழகான நல்ல உபதேசங்களை செய்த கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர் பெருந்தகை ஹஜரத் அபு தாஹிர் ஹஜரத் குபலா தாமத் பரகாத்துஹு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நீண்ட வயதும் உடல் ஆரோக்கியம் தந்தல் புரிவானாக. அவர்கள் சேவைகளை உலகமெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எடுத்து செல்வானாக. அவர்களுடைய வாரிசுகளையும் கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ் தஆலா உருவாக்குவானாக. அவர்களுக்கு பரிபூர்ண ஆஃபியத்தை கொடுத்து இதுபோன்று இன்னும் பல்லாயிரம் மாநாடுகளை உலக நாடுகளெங்கும் சென்று செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆரம்பத்திலிருந்து அவருடைய பயானை மிஸ்கின் கேட்டேன். ஒரு மணி நேரம் ஏறத்தாழ பேசினார்கள். நூற்றுக்கணக்கான ஆயாத்துகள் ஹதீசுகளை சொன்னார்கள். எதையுமே குறிப்பு பார்க்கவே இல்லை பாருங்க, எல்லாமே மனப்பாடமா ஆக்கி வச்சிருக்காங்க. ஆனா மிஸ்கின் அப்படி இல்லை, நோட்டே கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு மனப்பாட சக்தி இல்லை. நான் அல்லாட்ட துவா செஞ்சேன், யா அல்லாஹ் இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறார்கள், இந்த மக்களுக்கு எது தேவையோ, எது பலன் தருமோ, இரண்டு உலகிலே எது கேட்டால் இவர்களுக்கும் இவருடைய குடும்பத்தாருக்கும் உலக மக்களுக்கும் பலன் தருமோ, அத்தகைய நல்ல விஷயங்களை அல்லாஹ் தஆலா வெளியாக்குவானா. அதை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரும் அனுபவிப்பது போன்று அல்லாஹ் ஆக்குவானா. கண்ணியத்திற்குரிய நம்முடைய கலீலுர் ரஹ்மான் ஹசரத் குபலா அவர்கள் உடல் நலம் குறைவு, காய்ச்சல் அடிக்கிறவங்களுக்கு, அத்துடனே நம்முடைய இந்த மீலாது விழாவிற்கு வர வேண்டும் என்ற ஆசையிலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். டாக்டர்கிட்ட போய் ஊசி போடணும்னாங்க, என்னமோ போயிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன். காய்ச்சலோடு வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கும் பரிபூர்ண ஆஃபிய சலாமத்தை கொடுப்பானாக. இன்னும் பல நூறு ஹஜ்ஜு உம்ராக்களை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர்களையும் அவர் சந்ததியும் கியாமத் வரைக்கும் அல்லாஹ் சந்தோஷமாக வாழ செய்வானாக. இந்த விழாவை மதித்து கண்ணியப்படுத்தி இங்கே வந்திருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியோர்கள் தனவான்கள் மற்ற எல்லோரையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இது போன்ற இன்னும் பல்லாயிரம் பல்லாயிரம் விழாக்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்கக்கூடிய கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. லைன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும், அல்லாஹ்வுடைய பழக்கம், நீங்கள் நன்றி செலுத்தினால் அதிகப்படுத்தி தருவேன் தான் அல்லாஹ் தஆலா. யா அல்லாஹ், இந்த சபையை நடத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தையே, இதில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தையே, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நிச்சயமா அல்லாஹ் தஆலா இன்னொரு சபையும் நமக்கு நசீபாக்குவான். ஒண்ணுக்கு பத்தா அல்லாஹ் நசீபாக்குவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ்கின்ற சபையை அல்லாஹ் தஆலா நமக்கு நசீபாக்குவான். அன்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழலாமா புகழக்கூடாதா? இது ஒரு பெரிய சர்ச்சை நடக்குது. வழங்குச்சுங்களா? பெருமானாரை புகழலாமா வேணாமா, புகழக்கூடாதே அப்படின்னு ஒரு சிலர், புகழ்ந்து மாநாடு நடத்தலாம் என்று சிலர். நம்மளை கேட்டேன்னு சொன்னா பெருமானார் என்னை புகழாம இருக்கிறதாம்பா நல்லது. என்ன கேட்டா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பெருமானாரை புகழாம இருக்கிறதா நல்லது. ஒரு சின்ன உதாரணம் சொன்னா உங்களுக்கு விளங்கும். எங்க ஹசரத் தான் காணப்பட்டா உட்காந்துருக்காங்க. என்னுடைய ஹசரத் இர்ஃபானியா மதரசாவுடைய உஸ்தாத் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ அவங்க யாரோ சொன்னாங்க, ஹசரத் இப்போ இந்த ஏடிஎம் கொள்ளையர்கள்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்களே, அவங்கள்ட்ட பேசிட்டு உங்களை ரொம்ப புகழ்ந்து பேசுனாங்க. அண்ணா உங்களை அந்த கொள்ளையர்கள்ட்ட விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க, அந்த திருட்டு பயல்கள்லாம் உங்களை ரொம்ப புகழ்ந்து பேசுனாங்களே. என்னது இது புகழ்ந்து பேசுனாங்களா? இல்லப்பா எனக்கு சம்பந்தம் இல்லை. உங்களை தலைவான்லாம் சொன்னாங்க. தலைவாண்டாங்களா? இல்லை யாராவது சந்தோஷப்படுவீங்களா? இந்த ஜெயிலில் போட்டிருக்கிற கைதிகள், ஒன்னா நம்பர் இந்த போட்டிருக்க திருட்டு பயலுவ, விளங்குச்சுங்களா? இவர்கள்லாம் உங்களை ரொம்ப புகழ்ந்து பாராட்டினாங்க. ஐயோ நான் எனக்கு சம்பந்தமே இல்லை, அவங்க புகழ்ந்தாங்களா? இல்லவே இல்லைங்க. நாம் அந்த புகழை விரும்புவோமா சொல்லுங்க. பாவிகள் போய் புகழ்ந்து என்னங்க செய்யறது? ஒண்ணு பிரதமர் பாராட்டினாருன்னா புகழக்கூடிய செய்தி அது. ஒண்ணு ஐநா சபையில பாராட்டு தெரிவிச்சாங்கன்னா சந்தோஷப்படலாம். திருட்டு பயலுவ உம்மத்து முதுனிபா, இந்த பாவிகள் எல்லாம் புகழ்ந்தாவா ரசூலுல்லாஹ்வுக்கு பெருமை. நாமெல்லாம் புகழ்ந்தா எஜமானுக்கு பெருமை, நாம் புகழாம இருக்கிறதாங்க பெருமை ரசூலுல்லாஹ். ஏன் அவர்களை அல்லாஹ் புகழ்ந்து விட்டான், அல்லாஹ் அவர்களை புகழ்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வ இன் தவல்லவ், நபியே சொல்லுங்கள், இவர்களெல்லாம் உங்களை புறக்கணித்தால் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ். அன்பர்களே, அல்லாஹ் சொல்றான், நபியே வ இன் தவல்லவ், உங்களை விட்டு அவர்கள் புறக்கணித்தால் புறக்கணித்து போகட்டும் நபியே. ஃபகுல், நீங்கள் சொல்லுங்கள், ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் பிரதமரே புகழ்ந்து விட்டார் என்று சொன்னால் இந்த திருடர்களும் கொள்ள கூட்டக்காரர்கள் என்னை புகழ வேண்டும் என்று கவலை எனக்கு இருக்குமா? நாமெல்லாம் யாருங்க? நம்மள மாதிரி அயோக்கியர்கள் யாருங்க? காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பாவங்கள் பாவங்கள் பாவத்திலே மூழ்கி கிடக்க நாமெல்லாமா ரசூலுல்லாஹ் புகழணும்? இது நாம் புகழாம இருக்கிறதா மேல ஆனால் ஒன்று வித்தியாசம் என்ன தெரியுமா? அந்த திருடர்கள் எல்லாம் சேர்ந்து ஹஜ்ரத் உங்களை புகழ்ந்தால் அந்த போலீஸ்காரன் எங்க தலைவருங்க என்று சொன்னால் இவரை பிடிச்சி உள்ள போட்டுருவான். நாம என்ன புகழ், நாம ரசூலுல்லாஹ் தலைவர்னு சொன்னா நம்மளையும் அல்ல வெளியே விட்டுருவாங்க. திருடர்கள் எல்லாம் புகழ்ந்தால் அவனை பிடிச்சி உள்ள போடுவான். நம்ம ரசூலுல்லாஹ் எப்படி தெரியுமா? நம்ம ஏன் தெரியுமா புகழ்றோம்? நம்மள மாதிரி திருடர்கள், கொள்ளையர்கள், நம்மள மாதிரி பாவிகள் எல்லாம் புகழ்ந்தா அப்படியா ரசூலுல்லாஹ் புகழ்ற வரைக்கும் வந்துட்டீங்களா, நம்மளையும் அல்லாஹ் வெளியே விட்டுருவான். அல்லாஹ் தஆலா நரகை விட்டு விடுதலை ஆக்கிடுவான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அதனால புகழ்றோம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரை புகழ்வதால் என் சொல் தான் உறுதியான உயர்ந்ததை ஒழிய பெருமானாரை புகழ்ந்தால் பெருமானார் உயர்வடையவில்லை என்றார். வாழ்நாளெல்லாம் புகழ்ந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. கடைசியா சொன்னாங்க, மாயின் மதஹத்து முஹம்மதம் பிமகாலதி லாகின் மதஹத்து மகாலதி பிமுஹம்மதி. போலோ மௌலாய ஸல்லி வஸல்லிம் கல்கி குல்லிஹிம். என்ன சொன்னாங்க நண்பர்களே? மாயின் மதஹத்து முஹம்மதம் பிமகாலதி, நான் என் சொல்லை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து என்று எண்ணிக்கொண்டீர்களா? வலாகின் மதஹத்து மகாலதி பி முஹம்மதி, என் சொல்லுக்கு பெருமை கிடைத்தது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு. இந்த மேடையிலே அமர்ந்து நாம் பெருமானாரை புகழ்ந்ததால் பெருமானார் உயர்வடையவில்லை, இந்த மேடைக்கு புகழ் கிடைத்தது. இந்த ஊரிலே ரசூலுல்லாஹை புகழ்ந்தோம், பெருமானார் உயர்வடையவில்லை, இந்த ஊர் உயர்வடைந்தது. இந்த மண்டபத்திலே பெருமானாரை புகழ்ந்தோம், இந்த மண்டபம் உயர்வடைந்தது. அல்லாஹ்வுடைய லிஸ்டிலே இந்த மண்டபத்திலும் புகழ் என் நபி புகழப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய பெயர் பட்டியலிலே வந்துவிட்டது. இன்னைக்கு அரவாக்குறிச்சியில் ஒரு வீட்டுல மத்தியானம் ஒரு சின்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கந்தூரி விழா வச்சாங்க. இருக்கிறதே வாடகை வீடு, சின்ன வீடு தான். பெருமானாரை புகழ்ந்து கந்தூரி விழா. ஏன் பெருமானாரை புகழ்ந்தவர்கள் லிஸ்ட்ல என் பேரும் வந்தார். மிஸ்கினும் போயிருந்தேன். சும்மா ஒரு 6 கிலோ அரிசி ஆக்கி ஏற்பாடு செஞ்சாங்க அலாவுதீன் மௌலான்னு. நான் துவா செஞ்சேன், யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை புகழ்வதற்காக வேண்டி எங்கள்